Hi friends, welcome to Latcham's Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை வச்சு தான் பொடி பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கீரை காம்போடையே நல்லா அலசிட்டு ஒரு இந்த மாதிரி வெள்ளை துணியில் போட்டுருங்க. இந்த மாதிரி முழுசாக இருக்கும் போதே அலசிக்கோங்க. கொத்தா உருவிட்டு அலசி காய போட்டோன்னா கா சரியாக இதாகாது. இந்த மாதிரி முழுசாக இருக்கும் போதே நல்லா நாலஞ்சு தடவை தண்ணியில் வச்சு அகலமான பாத்திரத்தில் அலசி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கட்டு கீரையை வாங்கி இந்த மாதிரி எடுத்து அலசிட்டு இந்த மாதிரி காட்டன் துணியில் ஃபேன் காற்றுல உருவி இந்த மாதிரி போட்டு வச்சிட்டேன். ஒரு மூணு நாலு மணி நேரம் போட்டு வச்சிட்டேன். நல்லா ஈரப்பதம்லாம் போய் இந்த மாதிரி காஞ்சிருக்கு பாருங்கள் கீரை. இந்த மாதிரி இருக்கணும். இப்படியே நம்ம க தன் துணியில் தொடச்சிட்டு நம்ம வதக்கினோன்னா அது வறுக்கும் போது கீரை ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அது உள்ளக்குள்ளே ஈரப்பசை இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் நேரம் துணியில் போட்டு இந்த மாதிரி வாடி வர்ற அளவுக்கு போட்டுருங்க. கீரையை காஞ்சிடும். இல்லை வெயில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம அந்த கீரை ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த கீரையை நம்ம பொடியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரைஸில் அப்படியே நெய் போட்டு கலந்து ரொம்ப சத்தானது. கால்சியம், அயன் எல்லாமே அதிகமாக இருக்குது. கீரைகளின் ராணின்னு கூட சொல்லலாம் இந்த முருங்கைக்கீரையை. இப்போ இதை வச்சு தான் நம்ம பொடி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, அந்த கீரை உருவுனது இந்த கப்பால் நாலு கப் கீரை இருக்குது. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு குண்டு உளுந்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு துருவின கொப்பரை தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி தேங்காய் கொப்பரை தேங்காய் இருக்குல்ல, இதை தான் காய் சீவரில் திருவி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருக்குது. புளி அதே மாதிரி நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம பொடி பண்ண போகிறோம். தெரியுது. இப்போ கடாய் காஞ்சிடுச்சு. அதில் அந்த உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணிக்கணும், எண்ணெயெல்லாம் சேர்க்கல இதில். இப்போ நல்லா இந்த மாதிரி செவந்து பொன்னிறமாக வறுத்துட்டேன் உளுந்தை. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அதேமாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு வச்சுருக்கிறதையும் வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கலாம். அதோடையே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிற சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த சீரகம் தனியாலாம் வறுப்பட்ட உடனே அதில் நம்ம துருவி எடுத்து வச்சுருக்க கொப்பரை தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த தனியா சீரகம் எல்லாம் வறுப்பட்டு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கொப்பரை தேங்காவை சேர்த்துப்போம்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லாட்டி தீ கருகி போயிடும் இந்த தேங்காய். ஏன்னா ட்ரை தே கோகோனட் தானே இது, கொப்பரைக்காய் காஞ்சது. அதனால நம்ம இதை வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். நீங்கள் கடையில் இதுமாரி கொப்பரைக்காய் வாங்கினீங்கன்னா அதை கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா ஊறிடும் ஒரு இருபது நிமிஷத்தில். அதை எடுத்து இதை தொடச்சிட்டு நம்ம அப்படியே திருவிக்கலாம். இல்லை நம்ம வீட்டிலேயே கூட தேங்காய் உடச்சிட்டு நம்ம காய்கறி வெஜிடபிள்லாம் வைக்கிற இடத்துல மேலே அந்த ட்ரேயில் வச்சிட்டோன்னா ஒரு பத்து நாளில் அதுவே கொப்பரை தேங்காவாக மாறிடும், ட்ரை ஆகி. அதையும் நம்ம எடுத்துக்கலாம் கடையில் வாங்காமல். இப்போ நான் வந்து வீட்டிலேயே தான் அந்த மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காவும் கொஞ்சம் நல்லா வதங்கி வாசனை வரும், கொஞ்சம் லைட்டாக செவந்து வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இதை வறுக்கணும். இது கூடவே எடுத்து வச்சுருக்கேன் அந்த புளியும் போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கிட்டேன். அதில் இருக்க காம்பெல்லாம் பிச்சுட்டு ஓடு அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. போட்டு இது கூடவே வறுத்துக்கோங்க புளியவும். இதுமாதிரி தேங்காவும் நல்லா கொஞ்சம் செவந்து வந்துருச்சு, புளியும் அது கூட சேர்த்து வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அந்த உருவி உணர்த்தி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல, அப்படியே நம்ம இதை வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்ததுன்னா கீரை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அப்படியே நம்ம பொரியல் பண்ணும்போது போட்டோம்னா ஒட்டிக்குது இல்லை, அந்த மாதிரி கட்டி கட்டி ஆகிடும். நல்லா ஈரம் இல்லாமல் உணர்த்திட்டு போடுங்க. ஃபேன் காற்றுலேயே வச்சாலே நல்லா ட்ரை ஆகிடும். இல்லை நீங்கள் டைம் இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுருங்க துணியில் போட்டு. இது நல்லா ட்ரையாக இருக்கிறதுனால இப்போ பொடபடன்னு பொரிஞ்சிக்கிட்டு நல்லா ட்ரை ஆகிடும். நம்ம கையால் நொறுக்குனாலே நொறுங்கும். அந்தளவுக்கு நம்ம இது தீயாமல் வறுத்து எடுத்துக்கணும் கீரையை. கீரையை சிம்மில் வச்சே நீங்கள் வ வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ட்ரை ஆகும். நம்ம வ மீடியம்லேயோ இல்லையோ ஃபுல்லில் வச்சோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கீரை என்ன ஆகும்னாக்கா அப்படியே செவந்த மாதிரி ஆகிடும், ஒரு மாதிரி வாசனை அடிக்கும். ரொம்ப பச்சை பசேர்னு நம்ம இதை வறுத்து எடுத்தோம்னா தான் தீஞ்ச வாசனை அதெல்லாம் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக பொடி. இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நல்லா அயன் கால்சியம்லாம் கிடைக்கும். இதில் உள்ள விட்டமின்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா கீரை கூட்டு, கீரை சாம்பார், பொரியல்லாம் கொடுத்தா ஒரு சில பசங்க பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடி நுணுக்கி வச்சு சாதத்தில் நெய் போட்டு சுட சுட பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. நாமளும் டெய்லி எடுத்துக்கலாம் ஒரு ஸ்பூன் முருங்கைக்கீரை பவுடர். சாப்பா மதிய சாப்பாட்டில் சூடாக சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அயன் கிடைக்கும் லேடிஸ்க்கு.
இப்போ நான் அந்த கீரையை வந்து சிம்மில் வச்சு ஒரு ஏழு நிமிஷம் போல் வறுத்துருக்கேன். இப்போ எப்படி சவுண்டு வருது பார்த்தீங்களா? கீரை இந்த அளவுக்கு வறுக்கணும் நீங்கள். இது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோன்னா கையில் அப்படி நுணுக்குனாலே நுணுங்கும். அதேமாரி சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமை வேணும். பொறுமையாக நம்ம அதை வறுத்து எடுத்தோம்னா தீயாமல் கலர் மாறாமல் இந்த மாதிரி கீரை நல்லா கா ட்ரை ஆகிடும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தோம்னா ரெடி ஆகிடும் கீரை. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், எண்ணெயெல்லாம் போடக்கூடாது இதில். இப்போ நல்லா வறுத்தாச்சு கீரையை. நல்லா மொடு மொடுன்னு நல்லா வறுத்து வந்துருச்சு. இது பாருங்கள், இந்த மாதிரி இப்படி நுணுக்குனா நுணுக்கணும் கீரை, அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு கீரையை. ஒரு பாத்திரத்தை அதே தட்டில் மாற்றிடுறேன் நான் கீரையை. மாற்றிட்டு மிளகா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் எண்ணெயை விட்டு நான் அந்த கட்டி பெருங்காயத்தை பொரிச்சிக்க போகிறேன். பெருங்காயம் போட்டால் நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே மாதிரி டைஜஷன் நல்லாயிருக்கும். நம்ம ஏன்னா கீரை பொடி எந்த பொடி நுணுக்குனாலுமே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் அப்போ தான் பொடி. இப்போ இந்த பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த பெருங்காயத்தை எடுத்துகிட்டு அதில் நான் மிளகாயை அப்படியே இதில் வறுத்து எடுக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு மிளகா வந்து ரொம்ப காரம் போட்டிங்கன்னா கீரையோட ஃப்ளேவர் நம்மளுக்கு தெரியாது. இல்லை நீங்கள் காரம் வேணுன்னா கூட ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. நான் அதில் ஒரு பன்னெண்டு மிளகா தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பெருங்காயத்தை பொரித்து எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாயை வறுத்துக்கலாம். இந்த மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ட்ரையாக வறுத்தோன்னா வாசனை இருக்காது மிளகான்ட்டு தான். அந்த பெருங்காயம் வறுத்தோம்னா அந்த எண்ணெயிலே மிளகாயை போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். நம்ம பொடியை நுணுக்கிட்டு லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு பத்து பல் பூண்டு பத்து பல் பூண்டு எடுத்து போட்டு அப்படியே அரைச்சிக்கணும் மிக்சியில் பொடியோடு சேர்த்து லாஸ்ட்டாக. மிளகாவும் நல்லா வறுபட்டுடுச்சு. மிளகா வறுபட்டுடுச்சுனாலே இந்த மாதிரி உப்பி வந்துடும் மிளகா. இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாயை எடுத்துடலாம் நம்ம. அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வறுத்து போட்டுக்கிறேன். இது கருவேப்பிலை வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரைஸில் சாப்பிடும்போது.
இப்போ எல்லா பொருளும் வறுத்து எடுத்தாச்சு முருங்கைக்கீரை பொடிக்கு. கீரை பாருங்கள், இந்த மாதிரி நொறுங்கணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க, தீயை விடாமல் சிம்மில் வச்சு. அவ்வளோதான். இப்போ கல் உப்பு நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நுணுக்கிட்டு தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுமாதிரி லாஸ்ட்டாக இந்த பூண்டு பல்லை சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ பொடி நுணுக்கிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பருப்பு வறுத்தது, தேங்காய், மிளகா, பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து கீரையை சேர்த்துக்க போகிறேன். இது கூட கீரையும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிடலாம். பவுடரில் இந்த மாதிரியே கோர்ஸாக ஒரு ரெண்டு சுற்று பல்ஸ் மோடு கொடுத்தோன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ அந்த மாதிரி சேர்ந்து இப்போ காமிக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்து இப்போ முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பவுடர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். தினம் சாப்பாட்டில் இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோ சத்து இதில் இருக்குது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம் முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரை பொடி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு நெய் போட்டு நம்ம சாப்பிடும்போது இதில் அயன் சத்தும் கால்சியம் அதிகமாக இருக்குது, பீட்டா கேரட்டின் இருக்குது, இன்னும் எவ்வளவோ சத்துக்கள் இருக்குது இந்த கீரையில். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி எடுத்துக்கோங்க. கீரையை சமைச்சும் வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லட்சம்ஸ் ரெசிபியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.